அடுத்தது அரி. வாள் அப்படின்னா என்னன்னு கேட்டால் எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, ஐனா தலைவன். அதனால தான் இதெல்லாம் சொல்லிட்டு தொல்காப்பியர் ஒரு சொல்லாடல் சொல்றார். 8, 11 சொற்களாக நம்ம பார்த்துருக்குறோம். இது வெறுமன ஒரு ட்ரெய்லர் தான். மீன் ஏகப்பட்ட சொற்கள் தொல்காப்பியத்தை திறந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தலைப்பு தொல்காப்பிய தமிழ் சொற்களும் அதன் புதுவிதமான பொருள்களும். அரி அப்படிங்கிற சொல்லுக்கு ஐமைன்னு சொல்கிறாங்க, அதாவது நுண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அரினா நீங்கள் அரிக்கிறது அப்படின்னு நினைக்கலாம். அதை தாண்டி அரினா அந்த அரிதுன்னு சொல்லுவாங்க. எளிதுக்கு எதிர்ச்சொல் அரிது, ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அரிதுனாக்கா இங்கே நுண்மை அப்படின்னு ஒரு முன்ன பார்த்த மாதிரி டீப் நாலேஜு இல்லை ஒரு நானோ சொல்கிறாங்கல்ல 10⁻⁹, அதை தான் பொதுவாக நுண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த நுண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வாள், வால்னா என்ன? சின்ன சின்ன இல்லு போட்டது வாள், இடையின லகரம். வாள் அப்படின்னா என்னன்னு கேட்டால் ஒளி அப்படின்னு சொல்கிறார், லைட்டுன்றது. வால்னா சும்மா வால் படைனே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சண்டை போடுறதுக்கு. ஆனால் அந்த வால் இல்லையா, இது வால்னா ஒளி அப்படின்னு ஒரு பொருள் சொல்கிறாரு. ஒருவேளை அந்த வாலிலிருந்து வந்த ஒளி இந்த வெளிச்சத்தை வந்து குறிச்சிருக்கலாம். அடுத்தது கருப்பு சிவப்பு. கருப்பு சிவப்புன்னா என்னங்க? கலரு. இது பொதுவாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு மீனிங், மேஜர் மீனிங் என்னன்னா வெகுளி அப்படின்னு சொல்கிறாங்க. வெகுளினா சினப்படுதல், கோபமாக இருக்கிறது. கோபத்துக்கு கருப்பு சிவப்பு ரெண்டுமே ஒன்றா சொல்லியிருக்கிறாரு. கருப்புனாலும் சினம் தான், சிவப்புனாலும் சினம் தான் அப்படிங்கிற மாதிரியான தொல்காப்பியர் விளக்கம் இருக்குது. அடுத்தது ஐ. ஐ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்கு தலைவன் அப்படின்னு பலரும் பொருள் சொல்லுவாங்க. பலரும் இல்லை, எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, ஐனா தலைவன். அதனால தான் ஐயன், ஐயவி அப்படிங்கிற மாதிரி சொல், ஐயா இந்த சொல்லலாம் வந்துச்சு. ஐயன்கிற சொல் இன்னி கூட நம்முடைய பழங்குடி மக்களிடையே புழக்கத்தில் இருக்குது, பல திரைப்படங்கள்லையும் வருது. ஆனால் ஐ அப்படிங்கிறதுக்கு வியப்பு அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இந்த இங்கிலீஷில் சாட் லாங்குவேஜில் போய் ஹே ஐ அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த வியப்புக்கான சொல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக வை அப்படின்னு சொல்கிறாங்க. வை என்ன? இதை தூக்கி இந்த பொருளை தூக்கி அங்கே வை அப்படின்பாங்க. ஸோ வைக்கிறது, கீப்பிங் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வைனாக்க கூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க, ஷார்ப்னஸ். அதுதான் வந்துட்டு வை அப்படிங்கிற சொல்லால் குறிச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். ஸோ கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 11 சொற்களாக நம்ம பார்த்துருக்குறோம். இது வெறுமன ஒரு ட்ரெய்லர் தான். மீன் ஏகப்பட்ட சொற்கள் தொல்காப்பியத்தை திறந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு தொல்காப்பியர் ஒரு சொல்லாடல் சொல்றார். கூறிய கிளவி பொருநிலை அல்ல, வேறு பிற தோன்றினும் அவற்றோடு கொள்ளலே. இங்கே தான் தொல்காப்பியர் பீக்குக்கு போகிறார். என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் இவ்வளோ வார்த்தை சொன்னேன், இதுக்கு நான் ஒரு பொருள் சொல்லியிருக்கேன், இந்த பொருளும் they do exist. ஆனால் எதிர்காலத்தில் இதுக்கு வேறு சில பொருள்கள் வரலாம். இந்த காணொலிய தொடக்கத்தில் சொன்னது இந்த சொல்லுக்கு நம்ம வேற ஒரு பொருள் வச்சுருக்கோம். அதை தொல்காப்பியர் புக் எழுதும் போதே எழுதிட்டார்.
இதுக்கு ஒரு சில மீனிங் எக்ஸிஸ்ட் ஆகும், பிற்காலத்தில் வேறு சில மீனிங் இதுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதையும் ஏற்றுக்கணும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ வேணும். இந்த சொல்லுக்கு வேற ஒரு பொருள்கள் வருங்காலத்தில் வந்துச்சுன்னா அதுவும் இதனுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை விட ஒரு தெளிவான இலக்கண ஆசிரியர் உலகத்தில் காட்டிருங்க பார்த்துடலாம். இவ்வளவு தெளிவாக வருங்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியர் எழுதின நூலைத்தான் நாம் புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கோம். எனவே வாய்ப்பு கிடைத்தால் தொல்காப்பியத்தை வாங்கி படியுங்கள். அது ரொம்ப கஷ்டம், ஏன்னா நானே படிக்க மாட்டேன். அதனுடைய தகவல்களையாவது நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாவது. நம்முடைய மொழியை பற்றின அறிவு நமக்கு இருக்கணும். அப்போ தான் மற்றவங்கள்ட்ட போய் பேச முடியும். நமக்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை போய் அடுத்தவன்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு. ஸோ உண்மை தமிழர் வரலாற்றை உலகறியச் செய்வோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருடனும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.